ஞானி, ஒரு ஆறு அறிவை பற்றி தெல்ல தெளிவாக சொன்னீங்க. ஏழாம் அறிவு இருக்குது, எட்டாம் அறிவு இருக்குது, ஒன்பதாம் அறிவு இருக்குது, பத்தாம் அறிவு இருக்குது. இதை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, கொஞ்சம் சொல்லுங்கள்.
உண்மைதான், உண்மைதான். மக்களுக்கு ஆறு அறிவு வரைக்கும் தான் தெரியும். சாதுக்களுக்கு, யோகிகளுக்கு, ஆன்மீகவாதிகளுக்கு மேற்கொண்டு இருக்கக்கூடிய அறிவுகள்லாம் தெரியும். இப்போ ஞானின்னு இருக்காங்க, சித்தர்னு இருக்காங்க, யோகின்னு இருக்காங்க, விவேகின்னு இருக்காங்க. இவங்க கேட்டகரிஸ்லாம் வேற வேற. அப்போ மனித நிலைக்கு ஆறு அறிவு, மனிதனை தாண்டிய புனித நிலை, மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இந்த மூணையும் வெறுத்து போகிறவங்களுக்கு ஏழாம் அறிவு பிறக்கிறது. அதனுடைய பெயர் விவேகம். அவங்கள என்ன சொல்கிறோம்? விவேகின்னு சொல்கிறோம். ஆன்மீகத்தில் அவங்க பேர் விவேகி. பரமஹம்சர் இருக்கார், ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர் இருக்கார், இதே போல் எண்ணற்ற ஞானிகள். இவங்களுடைய நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு தத்துவ வாயிலாகவே சொல்லுறேன். விழுந்த நீர் வடியும் முன்னே மறைந்து விடும் காமத்திற்கு, விடியும் வரை காத்திருந்து விவேகத்தை இழந்துவிட்டு மாய்ந்து விடும் மனிதர்களே மாயையான உலகினிலே ஓய்ந்து விடும் முன்னே மனதை அடக்க முடியலையோ. இதுதான் நான் எழுதின தத்துவம். விவேகம் என்பது ஏழாவது அறிவு. இந்த ஏழாம் அறிவுக்கு மேலே எட்டாவது அறிவு இருக்குது, அதன் பெயர் ஞானம். அந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டவர்களை நம்ம ஞானின்னு சொல்கிறோம். நல்லவனுக்கும் வரும், கெட்டவனுக்கும் வரும் ஞானம். கண்ணதாசன், ஆனால் அவருடைய வார்த்தைகள் எல்லாம் ஞானமான வார்த்தைகள். ஆக கெட்டவன் தான் ஞானத்தால் அவர் நல்லவன். அதே மாதிரி வால்மீகி கொள்ளைக்காரன் தான், ஆனால் அவர் எழுதுனது ராமாயணம். ஸோ இந்த ஞானம் என்பது படித்தவனுக்கும் பாமரனுக்கும் நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் எல்லாத்துக்குமே ஞானம் பிறக்கும். அறியாமல் செய்த பிழைக்கு என்றுமே மன்னிப்பான், அறிந்தறிந்து செய்தவரோ அனுபவித்து துடிதுடிப்பார். துடித்து விட்ட உள்ளமெல்லாம் பகுத்துணர்ந்து தெரிந்து விட்டால் துன்ப நிலை கடந்தங்கே தூய நிலை அடைவாயே. இந்த ஞானிகள் தூய நிலை. ஸோ எட்டாம் அறிவு எல்லாருக்கும் எட்டாத அறிவு. சரி, எட்டு அறிவு தான் இருக்குதா? அதுக்கு மேலேயும் ஒன்பதாம் அறிவையும் உங்களுக்கு நான் சொல்ல கடைப்பட்டிருக்கேன். ஒன்பதாம் அறிவு என்பது யோகம். இந்த யோகம் என்ற அறிவை பெற்றுக்கொண்டவர்களை யோகிகள் என்று சொல்கிறோம். யோகம்னு நீங்கள் லக்குன்னு நினைச்சிடாதீங்க. யோகம் என்பது தவம் பண்ணக்கூடிய நிலை. யோகிகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அறிவு. மருந்துண்டு மருந்துண்டு மனதை அடக்க மருந்துண்டு, புலனடக்க மதுவென்று புரியாதோர் பலர் உண்டு. ஒளியுண்டு ஒளியுண்டு உனக்குள்ளே ஒளியுண்டு, உணராத உனக்குள்ளே என்னதான் பலனுண்டு. இந்த ஐந்து புலன்களை அடக்கினால் ஐந்து பூதம் பூதங்களுமே நமக்கு கண்ட்ரோல் ஆகும். ஆக யோக சக்தி என்பது ஒன்பதாம் அறிவு. இந்த யோகத்தில் தான் ஒரு யோகியால் மாத்திரம்தான் அட்டமா சக்திகளை செய்ய முடியும். அட்டமா சக்தின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். இந்த யோகியால் மட்டுமே அட்டமா சக்திகளை கற்றுக்கொள்ள முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். அனிமா, ஒரு யோகியால் அணுவை போல மாற முடியும். மகிமா, மல்டிஃபை, ஒரு பொருளை நூறாக மாற்றக்கூடிய, பலவாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி அது மகிமா. லகிமா, தண்ணியில் நடக்கலாம். ஜீசஸ் நடக்கலையா? ராமகிருஷ்ண பரமஹம்சர் நடக்கலையா? தண்ணிலே நடக்கலாம், லகிமா. கரிமா, தன்னுடைய உடம்பவே கடினமான பாறையை போல மாற்றக்கூடிய நிலை கரிமா. பிராப்தி, பிராப்தி என்பது ஹிப்னாட்டிசம்னு வச்சுக்கோங்க. ஒருத்தனை அழைச்சி ஏழாம் அறிவு படம் பார்த்துருப்பீங்க, தலையை சாய்ச்சிட்டு கூப்பிட்டேனே வந்துடுறான். மெஸ்மரிசம், ஹிப்னாட்டிசம் போன்றது அந்த பிராப்தி. அதுக்கடுத்த நிலை பிரகாமியம், கூடு விட்டு கூடு பாயக்கூடியவன் தான் அந்த யோகி. வாசித்துவம், வாசியை அடக்கினால் வானிலே பறக்கலாம். அதுக்கடுத்து ஈசத்துவம், எட்டாம் சத்து சித்து வந்து ஈசத்துவம். ஆக்கல், அழித்தல், காத்தல் எல்லாத்தையும் செய்யக்கூடிய சிவனாவே மாறக்கூடிய ஒரு நிலை இந்த நிலை. இந்த எட்டு அட்டமாதிகளை சித்திகளை பெற்றுக்கொண்டால் மாத்திரமே அவர் சித்தராக முடியும். இப்போ சித்தர் என்பவர் யாருன்னா பத்தாம் அறிவை பெற்றுக்கொண்டவர்கள். சிந்திக்க நினைத்து விட்டால் சித்தம் அங்கு பிறந்து விடும். நிந்தித்த பேரெல்லாம் வந்துன்னை வணங்கிடுவார். துதிக்க வைக்கும் சித்தமெல்லாம் தூய்மையானதாகுமோ? பித்தன் என்று பெயர் பெற்று சித்தனாக வேண்டுமே. பித்தா பிறை சுழி பெருமானே அருளாளன்னு சொல்றோம். ஆக ஒரு மனிதனை பார்த்து அவன் பைத்தியம் சொன்னா அவன் ஞானியா இருப்பான், அவர் ஞானின்னு சொன்னா அவன் பைத்தியமா இருப்பான். ஸோ இந்த உலகம் தெரிஞ்சுக்கிறாத விஷயம் பத்து அறிவுகள். எல்லாருக்கும் தெரியும் ஆறு அறிவு. ஆறுக்கு மேலே விவேகம் என்பது ஏழாம் அறிவு, ஞானம் என்பது எட்டாம் அறிவு, யோகம் என்பது ஒன்பதாம் அறிவு, சித்தம் என்பது பத்தாம் அறிவு. ஆக பத்து அறிவுகளுக்கு விளக்கம் இதுதான். இன்னும் நீங்கள் கேட்கணும்னாலும் நான் சொல்கிறேன்.
நிறைய விஷயங்கள் இவற்றை கேட்கறதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து வரக்கூடிய எபிசோடில் நம்ம கண்டிப்பாக பார்க்க தான் போகிறோம். ஞானி அவர்களுக்கு இவ்வளோ நேரம் நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய கோவில் சேனலுக்கு பேட்டி கொடுத்ததுக்காக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
கோவில் சேனல் ஒரு ஆன்மீக சேனல். கோ இல் தமிழை நல்லா உடைச்சு பாருங்க. கோ இல், கோ என்றால் இறைவன் தலைவன், அவன் வாழக்கூடிய இடம் கோயில். தமிழை ரெண்டா உடைங்க, அப்போ உங்களுக்கு தத்துவம் தெரியும். நிம்மதி, நின் பிளஸ் மதி, உன்னுடைய புத்தின்னு அர்த்தம். குடும்பம், குடு பிளஸ் இன்பம், அதுதான் குடும்பம். ஆக தமிழை உடைச்சு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள தத்துவங்கள் இருக்குது. ஸோ தமிழால் வாழ்வோம், தமிழால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். இந்த கோயில் சேனல், யூடியூப் சேனல் மென்மேலும் நிறையா வியூவர்ஸை பெற்று என்னை மாதிரி வந்து இந்த பரதேசிகிட்ட கேள்வி கேளுங்க, என்ன இந்த பூமியில் என்ன நடக்க போகுதுன்னு கேளுங்க. எங்களுடைய தீர்க்க தரிசனங்களை, எங்களுடைய ஞானங்களை இப்போ பேசினேன். என்னுடைய பேர் பாட்டு சித்தர் யோகிராம் பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய மாணவன். ஸோ எழுத்து சித்தர் ஐயா பாலகுமாரன், இந்த பரதேசி பாட்டு சித்தர்.
இரண்டாயிரம் பாட்டு எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த பாட்டு மூலமாகவே சில விஷயங்களை சொல்ல ஆசைப்படுகிறேன். மீண்டும் வாங்க, என்னுடைய ஞானங்களை மக்களுக்கு, உலகத்துக்கு சொல்ல நான் ஆசைப்படுறேன். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க அறிவுடன்.
நிறைய விஷயங்கள் இவர்கிட்ட இருக்குது. போகிற எபிசோடில் நம்ம நிறைய பார்க்கலாம். இவரை விடுறதில்லை. நம்ம கோவில் சேனல் சார்பில் தொடர்ந்து ஞானியோட பயணிப்போம். Thank you.